வாங்க, சூப்பரான சுவையில் பூ போல் கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரவா கேசரிங்க. அதுக்கு முதல்ல ஒரு இடிக்கல்ல அஞ்சு ஏலக்காய் எடுத்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து நசுக்கி வச்சுக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு பத்து முந்திரி பத்து திராட்சை ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த அளவில் நீங்கள் கரெக்டாக செய்கிறப்ப சூப்பராக வருங்க ரவா கேசரி. பூ போல் ரொம்ப நேரம் ஆனாலும் உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்குங்க. இப்போ நம்ம திரும்ப அதே வாணலில் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ரவா எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் ரவை எடுத்து நல்லா ரெண்டு நிமிஷம் பொன்னிறமாக வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. திரும்ப ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் கப்பாக இருந்தாலும் சரி, எந்த அளவுகள் அளக்குறீங்களோ அதே அளவில் தாங்க எல்லா அளவும் அளக்கணுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையில் நம்ம நல்லா கொதிக்க வச்சுருக்கிற மூணு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகணுங்க. கெட்டியான பிறகு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ப்ரௌன் சுகர் தாங்க சேர்க்க போகிறோம். நீங்கள் நார்மல் சுகர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு டம்ளர் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு கப் ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். சர்க்கரை ஆட் பண்ணோடனே நல்லா இலகி வருங்க. கட்டிகள் இல்லாத நல்லா உடச்சி விட்டுக்குங்க. டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே திக்காக ஆக ஆரம்பிச்சிருங்க. இப்போ நம்ம வாசனைக்காக நம்ம ஏலக்காய் தட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஏலக்காயும் கலருக்காக மஞ்சத்தூள் தாங்க யூஸ் பண்ணுறோம். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் குங்குமப்பூவோ இல்லை எந்த விதமான ஃபுட் கலரோ கேசரி கலரோ எதுவுமே சேர்க்காத செய்யறதுனால நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்தாலே போதுங்க. நம்ம குங்குமப்பூ சேர்த்தா என்ன கலர் கிடைக்குமோ அதே கலர் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்ச எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருங்க. நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். வாணலில் நல்லா ஒட்டாமல் வரும் பாருங்கள். நல்லா வள வளன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த அளவுகளை பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வறுத்த முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி திரண்டு வரணுங்க. கரண்டியில் எடுத்துகிட்டு நம்ம எப்படி கரண்டியிலேருந்து கவுத்தனா டக்குன்னு விழணுங்க. ரொம்ப லேட்டாக விழக்கூடாது. அந்த பக்குவம் வர வரையும் நம்ம இதை வேக விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு நமக்கு. இப்போ நான் கரண்டியில் எடுத்து செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். டக்குன்னு விழுகுது பார்த்தீங்களா? இது கரெக்டான பக்குவங்க. இந்த மாதிரி ரவாயை கரெக்டாக நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் வறுத்துட்டு செய்கிறப்ப உங்களுக்கு ரவா கேசரி ரொம்ப பூ போல் சாஃப்டாக இருக்குங்க. இந்த அளவை பயன்படுத்தி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.